வணக்கம், நான் பெஞ்சமின், Farmagainோட ஃபவுண்டர். இப்போ ரீசன்ட் பாஸ்டில் நல்ல வறட்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய இடங்களாக போய் தேடி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ப்ரொடக்டிவிட்டி எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கான்ஸ்டண்ட்டான கான்செப்டாக இருந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம திருச்செங்கோடு பக்கத்தில் லட்டுவாடி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிறோம். இப்போ நம்ம நிழலில் நிற்கிறதுக்கு காரணமே அக்யூவெதர் டாட் காம் ஆப் என்ன சொல்லுதுன்னா, இப்போ வந்து முப்பத்தி ஒம்பது degree Celsius temperature, real feel temperature வந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லுது. வெளியே நிற்கவே முடியல, அதனால தான் ஒரு ஓரமாக நின்று பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஃபார்மில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, சந்தனம் அப்புறம் செம்மரம் இது ரெண்டையும் ஃபார்மை பாதி பாதியாக பிரித்து போட்டிருக்கிறாங்க. பார்டர் ஃபுல்லும் தேக்கு வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து இந்த ஃபார்மில் பாதியாக டிவைட் பண்ணி சாண்டல்வுட் போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துல இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பத்துக்கு பத்து ஸ்பேஸிங்கில் சாண்டல்வுட் போட்டிருக்கிறாங்க. ஆன் அன் ஆவரேஜ் ஒரு நானூறு நானூற்றம்பது செடி பர் ஏக்கர் வைக்க முடியும் சாண்டல்வுட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த சாண்டல்வுட், ரெட் சாண்டில் அப்புறம் டீ கூடெலாம் போடும்போது இதில் எதுக்கு ஆட்டோமேஷன், இதில் என்ன பெருசாக தேவைப்படுது அப்படின்ட்டு நிறைய பேர் எங்கிட்ட கேட்டதுண்டு. ஆக்சுவலாக கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பிளான்ட்டோட சயின்ஸை பற்றி பலமுறை பேசியிருக்கிறோம். எந்த ஒரு செடியாக இருந்தாலும் அது வந்து அதுக்கு தேவையான இன்புட்ஸ் ஒழுங்காக கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இது பலமுறை நம்ம சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி இந்த சாண்டல்வுட்டுக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னா, இது வந்து ஒரு பார்ஷியல் பேரசைட், அதாவது இன்னொரு தாவரத்துடைய வேர்மண்டலத்தை வந்து இது கிட்டத்தட்ட ஆக்கிரமிப்பு பண்ணி அது மூலமாக தான் வந்து ஊட்டச்சத்தை எடுத்துக்கும். ஸோ அந்த விதத்தில் சாண்டல்வுட்டை பொறுத்த வரைக்கும் அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இன்னொரு க்ராப்பை நம்ம வந்து ஹெல்த்தியாக வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான க்ராப்ஸ்லையும் டெக்னாலஜியை யூஸ் பண்ணும்போது ஹோஸ்ட் க்ராப்பை வந்து பர்ஃபெக்டாக நம்ம வளர்த்து அதை நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுறது மூலமாக இந்த சாண்டல்வுட் வந்து நியூட்ரிஷனை அப்சர்வ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல சோர்ஸை நம்ம க்ரியேட் பண்ண முடியும். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த சாண்டல்வுட் பக்கத்துலேயே அகத்தி, கீரை, அப்புறம் துவரை இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதோட வேர் வந்து கொஞ்சம் வளரும்போது அந்த செடிகள் நல்ல வளர்ந்து வரும்போது அதோட ரூட் ஜோனை இந்த சாண்டல்வுட் வந்து யூஸ் பண்ணிக்கும். ஸோ அந்த ரூட் ஜோன் அடுத்த பிளான்ட்டோட ரூட் ஜோன் மூலமாக தான் இது வந்து அதோட நியூட்ரிஷனை எடுத்துக்கும். ஒரு சில க்ராப்ஸ் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் காஞ்சு போயிருக்குது, சாகலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஷூட்ஸ் வருது. இதை வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணாங்க, அதாவது பிப்ரவரி மாதம். ஐடியலி இந்த மாதிரி ட்ரை பிளேசஸில் இந்த பிளான்டேஷன்லாம் பண்ணுறது வந்து ஒரு செப்டம்பர் அக்டோபரில் பண்ணுறது பெட்டர். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த மான்சூன் கிடைக்கும்போது அந்த வேர் மண்டலம் வந்து ஓரளவுக்கு நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த பிளான்ட்டை காப்பாற்றுறது ரொம்ப ஈஸி. சாண்டல்வுட், அதாவது சந்தன மரம், இது வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு நானூறுலேருந்து நானூற்றம்பது செடிகள் வைப்பாங்க. சாப்ளிங் வாங்குறதை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக five hundred to thousand rupees per பிளான்ட்டும் இருக்குது. இப்போ இந்த ஃபார்மை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நூற்றி ஐம்பது ரூபா பர் பிளான்ட் வாங்கினதா சொல்கிறாங்க. இதோடைய மெச்சூரிட்டின்னு பார்க்கும்போது ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் அதை விடலாம். மெச்சூரிட்டி ஜாஸ்தி ஆக ஆக அதோடைய உள்ளே இருக்கக்கூடிய கடினமான பகுதி, ஹார்ட்வுட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதி வந்து பெருசாகிட்டே இருக்கும். இன்ஃபேக்ட் சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி தான் வேல்யூபிள், அதுதான் விலை போகக்கூடிய ஐட்டம். ஸோ இது இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு கிடைக்கிறதா சொல்கிறாங்க. இந்த சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது, மெடிசினல் வேல்யூ இருக்குது, அப்புறம் சோப் இண்டஸ்ட்ரி, ஃப்ராக்ரன்ஸ் இண்டஸ்ட்ரி, இது எல்லாத்துலேயுமே வந்து இதுக்கு ஒரு பெரிய வேல்யூ. அதனால தான் இதோடைய மதிப்பு வந்து ஒரு கிலோவுக்கு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபான்னு சொல்கிறதுக்கு காரணம் தான். இப்போது இவ்வளோ வேல்யூ இருக்கக்கூடிய இந்த ஒரு கிராப் ஜென்ரலாக யாருமே வந்து ஒரு ப்ராப்பரான இரிகேஷன் வச்சுருக்கிறது இல்லை. ஆனால் இதை ப்ராப்பரான இரிகேஷன் மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணும்போது இந்த மரத்தோடைய அந்த கடின பகுதி, அதாவது ஹார்ட்வுட்னு சொல் சொல்லக்கூடிய அந்த கடின பகுதியை வந்து நல்லபடியாக வளர்த்து கொண்டு வர முடியும். ஸோ அப்போ ஒரு ஏக்கருக்கு சில கோடிகள் கொடுக்கக்கூடிய இந்த சாண்டல்வுடை நம்ம ஏன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ரெகுலர் வெஜிடபிள் கிராப்ஸ் எப்படி கவனிக்கிறோமோ அதே மாதிரி சாயிலோட ஏர் வாட்டர் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணி அதுக்கு தேவையான இன்புட்ஸை கரெக்டாக கொடுத்து ஏன் வளர்க்கக்கூடாது? அப்படி பண்ணால் கண்டிப்பாக அந்த ஹார்ட்வுட்டோடைய அவைலபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும், இன்கம் பல மடங்கு பெருகும். இப்போ நம்ம இருக்கிறது வந்து அந்த செம்மரம் போட்டிருக்கிற பாதி இடத்துல, அதாவது ரெட் சாண்டல். ரெட் சாண்டலும் கிட்டத்தட்ட பத்துக்கு பத்து ஸ்பேஸிங்கில் தான் வைப்பாங்க. அதுவும் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது நாற்று வைப்பாங்க. இந்த செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒரு ஒரு மரமும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோ அளவுக்கு அந்த ஹார்ட்வுட் கிடைக்கிற அளவுக்கு வளரும். இன்றைக்கி இருக்கிற இன்டர்நேஷ்னல் ப்ரைஸிங் படி இது வந்து ஒரு ஸ்பெக்குலேட்டர் ப்ரைஸிங் தான், எக்ஸாக்ட் ப்ரைஸிங் கிடைக்கல. ஒரு ton heartwood of red sandal வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகுது. அதாவது இருபது மரங்கள், இருபது மரங்களோட ஒர்த்து வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சத்துலேருந்து நாற்பது லட்ச ரூபா. அப்போது ஹைலி ப்ராஃபிட்டபிள் கிராப். அப்போ இப்படிப்பட்ட ஒரு கிராப்பை அகெயின் நான் சாண்டலுக்கு சொன்ன மாதிரியே ப்ராப்பரான கால்குலேட்டட் ட்ரிப் இரிகேஷன், ப்ராப்பரான நியூட்ரிஷன் கொடுக்கும்போது அந்த மரத்தை ரொம்ப சீக்கிரமாக அதோடைய ஃபுல் பொட்டன்ஷியலுக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். ஏன்னா இவ்வளோ ஒரு ப்ராஃபிட்டபிள் கிராப்புக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது டெஃபினட்டாக ஒர்த். இன்னொரு தகவலும் சேர்த்து சொல்லிடலாம்னு நினச்சேன். யூஸ்வலாக நம்ம இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு சோலானாய்டு வேல்வுக்கும் ஒரு பைபாஸ் மேனுவல் வேல்வ் வச்சுருப்போம். இன்ஃபேக்ட் எல்லா வேல்வ்லையுமே வந்து மேனுவல் ஆப்ஷன் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் எதனால் அப்படி வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா, ஒருவேளை அந்த மேனுவலை ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணி அந்த த்ரெட்டு போச்சுன்னா வேல்வை மாற்ற வேண்டியிருக்குமா அப்படின்ற ஒரு பயத்தில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா இந்த மேனுவல் பைபாஸ் வந்து பொதுவாக யாருமே யூஸ் பண்ணுற மாதிரியே தெரில. அதனால் இப்போ என்ன டிசைட் பண்ணிட்டோம்னா, அந்த மேனுவல் பைபாஸே வேண்டாம், அதுக்கு ஒரு செலவும் தேவையில்லை. அந்த வேல்வ் வந்து டேரெக்டாக இப்போ இது டூ இன்ச் வேல்வ், அது two and half inch valve, ரெண்டுலேயுமே அந்த மேனுவல் ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுத்துக்கலாம். எப்பயாவது ஒன்ஸ் இன் ப்ளூ மூன் அவங்களுக்கு வந்து அந்த மேனுவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதில் இங்கே இருக்குது, இதில் இங்கே இருக்குது. ஸோ அந்த பைபாஸ் சிஸ்டத்தை வந்து இப்போ கம்ப்ளீட்டாகவே ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மண்ணோட ஈரப்பதத்தை உணர்ந்து செயற்கை நுண்ணறிவு மூலமாக அந்த வேர்மண்டலத்தோட ஈரப்பதத்தை எப்பயுமே சரியான அளவில் வச்சிருக்கிற அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேல்வ் ஆன் பண்ணி பம்பை ஆன் பண்ணி தேவையான உரத்தை கொடுக்கக்கூடிய ஒரே சிஸ்டம் Grotron மட்டும்தான். இந்த மாதிரியான சிஸ்டத்தோட அட்வான்டேஜ் உங்களுக்கு தெரியும். அந்த வேர்மண்டலத்தோடைய ஈரப்பதம் ஒரு சரியான நிலையில் எப்பயுமே இருந்ததுன்னா அந்த செடியோடைய ஜெனட்டிக் பொட்டன்ஷியல்னு சொல்லக்கூடிய அதோட அதிகபட்ச விளைச்சலை நம்மளால் கொண்டு வர முடியும். ஸோ அதனால தான் இந்த மாதிரியான டெக்னாலஜி வந்து கண்டிப்பாக அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து சேரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.